நிச்சயமா தமிழ்நாட்டுல எந்த எந்த இடத்துல யாதவர்கள் அதிக பெரும்பான்மையோட வாழ்றோமோ அந்த இடத்துல நிச்சயமா அழகுமுத்துக்கோன் சிலை வைக்கணும். அதுலயும் குறிப்பா வள்ளியூர்ல நிச்சயமா நம்ம சிலை வச்சாகணும். இடைய, நான் இடைய, பிரம்மனுக்கும் சிவனுக்கும் இடையில பிறந்த நான் இடையன் தான்ல. காக்கிறவனுக்கும் அழிக்கிறவனுக்கும் இடையில இருக்கிற பாதுகாக்கிற நான் இடையன் தான்ல. எடப்பையில சீண்டிட்டு எவனும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு கேட்டுக்கோ, இன்னைக்கு தமிழக அரசுல தந்தளிச்சு கிடக்கு. எதுக்கு? கொணார் பையில எடப்பையில எப்படிடா ஒற்றுமை சேர்ந்தான்? இவ்வளவு ஒற்றுமை எங்க வந்துச்சு? இதே ஒற்றுமை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல நம்ம யாருன்னு நல்லவனோ கெட்டவனோ ஒரு இடையனுக்கு ஓட்ட போடு. எடைய வந்து உன் வீட்டுல வந்து ஓட்டு கேட்க வருவான். எடைய நின்னானா இடையனுக்கு போடு, இல்லைன்னா அவனை ஆதரிக்கிற கட்சிக்கு போடு. ஆனா ஒரு இடையனை நின்னானா நிச்சயமா கைவிட்டுறாத, கைவிட்டுறாத, கைவிட்டுறாத. நமக்கு காலம் ரொம்ப கம்மி, 3 மாசம் தான் பாடம் கத்து கொடுக்கறதுக்கு. அது எந்த கட்சிக்காரா இருந்தாலும் சரி, நம்ம காலில் வந்து விழணும். எடைய விட்டு ஓட்டு இல்லாம எந்த கட்சியாலும் ஜெயிக்க முடியாது. ஒண்ணு ரெண்டு கிடையாது, 1 கோடியே 20 லட்சம் ஓட்டு. தமிழ்நாட்டுல 1 கோடியே 20 லட்சம் ஓட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம எவங்கிட்டையும் காலில் விழ வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த இயக்கமா இருந்தாலும் சரி, எந்த பேரவையா இருந்தாலும் சரி, எந்த அறக்கட்டளையா இருந்தாலும் சரி, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமா தலைவர்கள் அனைவரும் நிச்சயமா ஒன்றிணைவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை ஆதரிச்சு வந்தவன் வாழுவான், மத்தவன் என்ன பண்ணுவான்னு அந்த ஆண்டவன் பகவான் பார்த்து விடுவான். அப்படிதானே? வெற்றி நமது. கண்டிப்பா நிச்சயமா நம்ம பாடம் கத்து கொடுக்க வேண்டிய காலம் 3 மாசம் தான். பொறுமையா இருங்க. வந்தவங்க எல்லாரும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. மற்ற தலைவர்கள் பேசட்டும். நன்றி.